உலகத்தின் மிகப்பெரிய பொருளாதார நாடான சீனா, அதனுடைய அதிபர் 2 வாரங்களாக பொது வெளியிலேயே இல்லை, அவர் காணோம், அவர் மாயமாயிட்டார் அப்படின்னு பல செய்திகள் தொடர்ச்சியாக வெஸ்டர்ன் மீடியா எழுதிட்டு வந்துட்டே இருக்காங்க. குறிப்பாக கடந்த 12 வருஷமா எப்போதுமே தவிர்க்காத பிரிக்ஸ் மாநாடை அவர் ஏன் தவிர்த்திருக்கிறார் அப்படின்னு கேள்வி எழுந்திருக்கு. ஹாங்காங்கில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான பத்திரிகையான சவுத் சைனா மார்னிங் போஸ்ட் அப்படிங்கக்கூடிய பத்திரிகை ஒரு முக்கியமான தகவலை வெளியிட்டிருக்கிறாங்க. சீனாவினுடைய கம்யூனிஸ்ட் பார்ட்டி 24 பேர் கொண்ட பொலைட் பீரோவில் வந்து மிக முக்கியமான முடிவுகள் எடுக்கப்பட்டு அதிபரினுடைய பதவிகள் குறைக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறாங்க. இதை அங்கீகரிக்கிற மாதிரி சீனாவினுடைய அரசு பத்திரிகையான ஜின்ஹுவா சில தகவல்களை வெளியிட்டிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம சீனாவினுடைய மிக முக்கியமான பத்திரிகையான சைனா பீப்புள் டெய்லியில ஜின்பிங் குறித்தான செய்திகள் மறுக்கப்பட்டு இருக்கு, தடுக்கப்பட்டு இருக்கு. இது மட்டும் இல்லாம மிக முக்கியமான செய்தி என்ன அப்படின்னா, அவசர அவசரமாக இந்த 2 வார காலகட்டத்தில் சீனாவினுடைய மிக முக்கியமான ராணுவ அதிகாரிகள், army general, chief of army staff, அது மட்டும் இல்லாம நியூக்ளியர் எனர்ஜி கார்பரேஷனுடைய தலைவர் எல்லாருமே இரவோடு இரவாக மாற்றப்பட்டிருக்கிறாங்க. எதுக்காக சீன அதிபர் பொது வெளியில கடந்த 2 வாரங்களாக வெளியே வரல? ஏன் திடீர்னு மிக முக்கியமான அதிகாரிகள் இங்க மாற்றப்பட்டுக்கிட்டு இருக்காங்க? குறிப்பாக ஹாங்காங் பத்திரிகை வெளியிட்டிருக்கிற மாதிரி புது ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை எதுக்காக 24 பொலிட் பீரோக்கள் உருவாக்கி இருக்காங்க? இப்ப சீனாவின் சக்தி வாய்ந்த அதிகாரம் படைத்த தலைவராக இருக்கக்கூடிய ஜின்பிங் மாற்றப்பட போறாரா? சீனாவில் ஒரு ராணுவ ஆட்சி வரப்போகிறதா? வணக்கம், இது Madras Review, நான் உங்கள் sathiyaraj. சீனா குறித்து பல மிக முக்கியமான பரபரப்பான தகவல்கள் வந்து நிறைய வெஸ்டர்ன் பத்திரிகைகள் தொடர்ச்சியா எழுதுறாங்க. அல் ஜசீராவே எழுதுறாங்க, பிபிசி நிறைய எழுதுறாங்க. இது மாதிரி நிறைய விஷயங்கள் தொடர்ச்சியா எழுதப்படுது. சீன அதிபர் வந்து மாயமாயிட்டார், அவர் 2 வாரங்களா வெளியவே வரல, அவருக்கு என்ன ஆச்சு, அவரை வந்து பதவியிலிருந்து தூக்க போறாங்க, அவருக்கு பதிலாக ஏற்கனவே இருந்த மிக முக்கியமான தலைவருடைய சப்போர்ட்டர்ஸ், குறிப்பாக ராணுவ ஆட்சியை கொண்டு வர்றதுக்கான வேலைகள் அங்க நடக்குது அப்படின்னு சொல்லி பல தகவல்கள் வந்து எழுதப்பட்டுக்கிட்டே இருக்கு. இது மட்டும் இல்லாம சீனாவில் ஒரு மிகப்பெரிய ஆட்சி மாற்றத்தை நடத்துவதற்காக அமெரிக்கா பல உளவு நிறுவனங்களை வைத்து பல்வேறு வேலைகளை நடத்திக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற செய்தி எல்லாம் தொடர்ச்சியாக வந்துகிட்டே இருக்கு. குறிப்பாக இந்த 2 வாரத்தினுடைய செய்தி ரொம்ப ரொம்ப முக்கியமானதாக இருக்கிறது. அதாவது கடந்த மே 21 ஜூன் 25 இந்த இடைப்பட்ட காலகட்டம், கிட்டத்தட்ட 2 வாரத்துக்கு அதிகமாக இந்த காலகட்டத்தில் சீனாவினுடைய சக்தி வாய்ந்த மனிதர், நாட்டினுடைய தலைவர், பிரசிடென்டான ஜின்பிங் வந்து பொது நிகழ்ச்சிகள்ல எதுலையுமே கலந்துக்கல. அவருக்கு எந்த விதமான ராணுவ அணிவகுப்புகளும் கொடுக்கப்படல. குறிப்பாக நலத்திட்டங்கள், அரசு திட்டங்கள் நிகழ்ச்சிகள்ல கலந்துக்கல. இதை எல்லாத்த விட ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, வெளிநாடுகளிலிருந்து வரக்கூடிய முக்கியமான நாட்டினுடைய தலைவர்களை வரவேற்பதற்கு கூட அவர் வரல. அவருக்கு பதிலாக பிரீமியர், அதாவது அடுத்த நிலையில் இருக்கக்கூடிய பிரதமர் போயிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம இன்னும் சில முக்கியமான தலைவர்கள் போயிருக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. இந்த சூழ்நிலை எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா சீனாவில் வந்து ரெகுலராக நடக்காது.
சீனா அதிபர் தான் அங்கே சக்தி வாய்ந்தவர். இந்தியாவை மனசுல வச்சுட்டு நம்ம சீனாவை வந்து எடை போட முடியாது. சீனா அப்படிங்கிற நாட்டினுடைய கட்டமைப்பு, அதாவது அந்த நாட்டினுடைய அரசு கட்டமைப்பு அப்படிங்கிறதே வேற. நம்ம ஊர் மாதிரி மல்டி பார்ட்டி சிஸ்டம் எல்லாம் கிடையாது. அங்கே வந்து சீனாவில் வந்து சிங்கிள் பார்ட்டி தான் ஒட்டுமொத்தமாக கவர்ன் பண்றாங்க. நிறைய சில பார்ட்டிகள் இருக்கலாம், பட் ஆனால் ஒரு ஒன் பார்ட்டி ரூல் தான் அங்கே இருக்கு. அது குறிப்பாக சீன கம்யூனிஸ்ட் பார்ட்டி தான். ஸோ அந்த சீன கம்யூனிஸ்ட் பார்ட்டி வந்து முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா மூணு கட்டமைப்பாக இருக்கும். ஒன்று அதனுடைய பொலிட் பீரோ, அதனுடைய ஸ்டாண்டிங் கமிட்டி, அதான் ரொம்ப பவர்ஃபுல் பாடி. அதுக்கு கீழே பொலிட் பீரோ இருக்கும். ஸ்டாண்டிங் கமிட்டி கீழே பொலிட் பீரோ, அதுக்கு கீழே பார்த்தீங்க அப்படின்னா சென்ட்ரல் கமிட்டி. இந்த polit bureau, standing committee, central committee இவங்க எல்லாத்தையும் உள்ளடக்கி இன்னும் சில ரெப்ரசன்டேட்டிவ்ஸ் உள்ளடக்கினது தான் பார்த்தீங்கன்னா நேஷனல் காங்கிரஸ். இந்த நேஷனல் காங்கிரஸினுடைய மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம நாடு மாதிரி மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகளை தாண்டி இராணுவ பிரதிநிதிகள் முக்கியமான ஆட்கள் வந்து அந்த நேஷனல் காங்கிரஸ்ல வந்து மெம்பர்ஸாக இருப்பாங்க. ஸோ இதுதான் அந்த நேஷனல் காங்கிரஸினுடைய கட்டமைப்பு. இந்த நேஷனல் காங்கிரஸ் இருக்கு பார்த்தீங்களா, இந்த நேஷனல் காங்கிரஸ் கட்சி, சைனீஸ் கம்யூனிஸ்ட் பார்ட்டி, அது மட்டும் இல்லாம சென்ட்ரல் மிலிட்டரி கமிஷன், இந்த மூணு தான் பார்த்தீங்கன்னா சீனாவில் மிகப்பெரிய அதிகாரம் படைத்த மூணு பாடிஸ். ஒன்று சென்ட்ரல் மிலிட்டரி கமிஷன், அதாவது ஒட்டுமொத்தமாக சீன ராணுவத்தை கட்டுப்படுத்தக்கூடிய அதிகாரம் படைத்த நிறுவனம். இதனுடைய தலைவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா அந்த நாட்டினுடைய பிரசிடென்டா இருக்கக்கூடிய ஜின்பிங் தான். அதே போல சீன கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தலைவர் யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா இதே ஜின்பிங் தான், அவர் தான் பொதுச் செயலாளர். அது மட்டும் இல்லாம நேஷனல் காங்கிரஸுடைய தலைவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா அவர் தான் நேஷனல் காங்கிரஸுக்கும் தலைவராக இருக்கார். அப்போ ஒட்டுமொத்தமாக சீனாவினுடைய அனைத்து கவர்னிங் ஹெட்டுக்குமே பொறுப்பாளராக இருக்கக்கூடிய ஒற்றை தலைமையாக இருக்கக்கூடியது யாருன்னு பார்த்தீங்கன்னா சீனாவினுடைய அதிபர் தான். இவ்வளவு முக்கியமான பதவி, இவ்வளவு முக்கியமான பவர் இருக்கக்கூடிய இந்த ஜின்பிங் ஏன் 2 வாரமா வெளியே வரல அப்படிங்கிற வந்து கான்ட்ரவர்சி வந்துகிட்டே இருக்கு. ஏற்கனவே பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஜின்பிங்க்கு வந்து ஆதரவு கிடையாது அப்படின்னு சொல்லி சோசியல் மீடியாக்கள் நிறைய பரவுறதாக வெஸ்டர்ன் மீடியாஸ் தொடர்ச்சியாக எழுதிக்கிட்டே இருக்காங்க. ஹாங்காங் பிரச்சனையை மையமாக வச்சு, இன்னும் பல சிக்கல்களை மையமாக வச்சு அவர் ஆன்டி கரப்ஷன் சொல்லி ஒரு பெரிய கேம்பெயின் பண்ணி அது சரியா வரல. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா தொடர்ச்சியாக ஒரு நெருக்கடியான சர்வாதிகாரமான அடக்குமுறையான ஆட்சி நடக்குது அப்படின்னு சொல்லி வெஸ்டர்ன் பத்திரிகைகள், அமெரிக்க பத்திரிகைகள் தொடர்ச்சியாக எழுதிக்கிட்டே இருக்காங்க. ஆனால் அதை எதையுமே பொருட்படுத்தாம சீனா வந்து அவங்க போக்கில் அவங்க பாட்டுக்கு போயிட்டே இருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் அங்கே வேலைவாய்ப்பின்மை ரொம்ப அதிகமாயிருச்சு. அது மட்டும் இல்லாமல் அங்கே ரியல் எஸ்டேட் எல்லாம் ரொம்ப மோசமான வேலையில இருக்கு அப்படின்னு சொல்லி பயங்கரமாக வந்து தொடர்ச்சியாக வந்து எழுதிக்கிட்டே இருந்தாங்க. ஸோ இது எல்லாத்துக்கும் அப்பாற்பட்ட விஷயம் என்ன அப்படின்னா, இவர் ஒரு சக்தி வாய்ந்த தலைவராக இருந்தார், இந்த மூணு பாடிக்குமே தலைவராக இருந்தார் இல்லையா, இவர் ஏன் வெளியே வரல அப்படிங்கிற ஒரு கேள்வி தான் இப்போ எழுந்திருக்கு. இதுல குறிப்பா இந்த சந்தேகத்தினுடைய உச்சம் எங்க வருது அப்படின்னா பிரிக்ஸ் மாநாடு. இந்த பிரிக்ஸ் மாநாடுல வந்து ஒவ்வொரு ஆண்டும் வந்து ஜின்பிங் வந்து கலந்துக்குவாரு. 12 வருஷமா அவர் வந்து கலந்துருக்கிறாரு. அவருடைய 12 வருஷம் 13வது வருஷம் ஆட்சி வந்து இத்தோட முடிவுக்கு கொண்டு வர்றதுக்கான வேலை தான் நடக்குது. அதனால தான் அவர் பிரிக்ஸ் மாநாட்டிலேயே கலந்துக்கல அப்படின்லாம் பேசப்பட்டிருக்கு. இதில் நாம் ரொம்ப இன்னும் துல்லியமாக பார்க்கப்பட வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, ஜின்பிங்கினுடைய வரலாறு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது சீனா வரலாறுலேயே. ஏன்னா சீனாவை மிகப்பெரிய தேசமாக உருவாக்கி ஆட்சி பண்ணது யார் அப்படின்னா மாவோ தான். 1949லேருந்து 1976 வரைக்கும் கிட்டத்தட்ட சீனாவை ஒட்டுமொத்தமாக ஒரு மிகப்பெரிய கலாச்சார புரட்சியை உட்படுத்தி, ஒரு விவசாய புரட்சியை உட்படுத்தி அந்த நாட்டை வந்து ஆண்டு வந்தார்.
அதுல பல விமர்சனங்களும் இருப்பதாக தொடர்ச்சியாக வந்து இடதுசாரிகளை சார்ந்தவர்கள் எழுதுறாங்க, வலதுசாரி சார்ந்தவங்களும் தொடர்ச்சியாக எழுதியிருக்காங்க மாவோ மேல விமர்சனம் பண்ணி. பட் ஆனா அந்த நாடு இன்னைக்கு சீனா சீனாவாக இருக்குது அப்படின்னா அதுக்கு முழுக்க முழுக்க வந்து அடித்தளமிட்டவர் மாவோ தான். ஸோ இந்த மாவோ மாதிரியே ரெண்டாவது மாவோவா இவர் வந்துட்டாரு. இவர் ஆட்சி அதிகாரத்துக்கு வந்ததுக்கு பிறகு பல முக்கியமான அரசியல் சட்ட திருத்தங்களை இவர் செஞ்சுட்டாரு அப்படின்னு சொல்லி இவர் மேல ஒரு கடுமையான விமர்சனம் கூட இருக்கு. ஆரம்ப காலகட்டத்தில் ஒரு சாதாரண மெம்பராக மாவோ பீரியடினுடைய கலாச்சார புரட்சிக்கு பிறகு அந்த கட்சியினுடைய மெம்பராகி, அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா பியூஜியான் மாகாணத்தினுடைய ஆளுநராக வந்து, அதுக்கு பிறகு 2008 சீனாவினுடைய துணை அதிபராக வந்து, 2012 கட்சியினுடைய பொதுச் செயலாளராகி, 2013 சீனாவினுடைய தலைவராக வருகிறார். அப்ப சீனாவினுடைய தலைவராக இவர் வந்ததுக்கு பிறகு பல சட்ட திருத்தத்தை மாத்துறார். என்ன அப்படின்னா, அந்த நாட்டில் 2 முறை தான் ஒருத்தர் வந்து அந்த நாட்டினுடைய அதிபராக வர முடியும். ஆனால் இவர் வந்த உடனே அந்த 2 டேர்ம், 2 டேர்ம், 2 டேர்மை தாண்டி மூணாவது டேர்முக்கும் வரலாம் அப்படின்னு சட்ட திருத்தத்தை பண்றார். அதன் அடிப்படையில் 23, அதாவது 2023 திரும்பவும் மூன்றாவது முறையாக இவர் சீனாவினுடைய தலைவராக வர்றார். அதே போலதான் பார்த்தீங்கன்னா கட்சியிலே சில சட்ட திருத்தங்களை மாத்துறார். 68 வயசுக்கு அப்புறம் இருக்கக்கூடியவங்க ஓய்வு பெறணும் அப்படின்னு சொல்லி கட்சியினுடைய விதி இருக்கு, அந்த விதியவே இவர் மாத்துறார். ஸோ அப்போ ஏதோ ஒரு வகையில கட்சி, ஆட்சி, கவர்மெண்ட், நாடு இதை எல்லாத்தையும் தனது ஒற்றை அதிகாரத்தின் கீழ் கொண்டு வருவதற்கான சட்ட திருத்தங்களை இவர் செய்திருக்கிறாருங்கிற விமர்சனம் தொடர்ச்சியாக இவர் மேல இருந்துகிட்டே இருக்கு. இவர் குறித்தான ஒரு பொதுவான விமர்சனங்கள் எப்ப வந்து உலக மீடியா முழுக்க எழுதுனாங்க அப்படின்னா, குறிப்பாக அந்த கட்சியினுடைய, அதாவது சீனா கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய 22வது மிக முக்கியமான மாநாட்டில், அதாவது காங்கிரஸ்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த கட்சியினுடைய சீனாவினுடைய முன்னாள் தலைவர் ஹூ ஜின்டோ வந்து அந்த அவையிலிருந்து அவர் வெளியே அனுப்பினாரு. அந்த வீடியோ வந்து உலகம் முழுக்க வந்து பரபரப்பாக ஷேர் பண்ணப்பட்டு, இங்க பாருங்க இவர் எப்படியெல்லாம் நடந்துக்கிறாரு அப்படின்னு சொன்னாங்க. அவர் அந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா முன்னாள் தலைவர் அந்த வந்து உட்கார்ந்து ஏதோ படிக்க முயற்சி பண்ணுவார். 2 அதிகாரிகள் வந்து அந்த பேப்பரை வாங்கிட்டு அவரை அந்த அறையை விட்டு வெளியே துரத்துவாங்க. இன்ஃபேக்ட் சொல்ல போனால் தூக்கி வெளியே போட்டாங்க. அப்போ அந்த முன்னாள் தலைவர் வந்து ஜின்பிங் சில விஷயங்களை பேச வரும்போது அவர் பொருட்படுத்தாமல் அனுப்பிச்சிடுவார். இந்த வீடியோ உலகம் முழுக்க ஒரு பெரிய அதிர்வை கிரியேட் பண்ணுச்சு. இவர் வந்து முன்னாள் தலைவர்கள், அது மட்டும் இல்லாமல் அவர்களுடைய ஆதரவாளர்கள் எல்லாத்தையுமே ஒரு தூக்கி எறிகிறாரு அப்படின்னு சொல்லி ஒரு பரபரப்பான செய்திகள்லாம் வந்துச்சு. இப்போ இந்த சூழ்நிலையில நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, ஏற்கனவே பழைய தலைவர் ஹூ ஜின்டோ அவருடைய ஆதரவாட்கள் இந்த கட்சிக்குள்ள நிறைய இருக்கிறாங்க, அவங்களுக்கு செல்வாக்கு இருக்கு அப்படின்னு சொல்லி தொடர்ச்சியா வந்து பல பத்திரிகை எழுதுறாங்க. அவருடைய மிக முக்கியமான ஆதரவாளரான ஜங் யோக்ஷியா வந்து இந்த சீனாவினுடைய சென்ட்ரல் மிலிட்டரி கமிஷனுடைய வைஸ் சேர்மனா இருக்கிறார். சேர்மன் எப்பவுமே வந்துட்டு ஜின்பிங் தான். அவருக்கு அடுத்த நிலையில் இருக்கக்கூடிய இந்த யோக்ஷியா அப்படிங்கிறவர் வந்து முழுக்க முழுக்க முன்னாள் தலைவர் ஹூ ஜின்டோவினுடைய ஆதரவாளர். அவரை தான் அடுத்தது சீனாவினுடைய தலைவராக கொண்டு வர்றதுக்கு பல வேலைகள் நடந்துட்டு இருக்கு. அதுக்காக தான் ஜின்பிங்கை வந்து ஒட்டுமொத்தமாக அரசியலிருந்து வெளியே அனுப்புறதுக்காக ஒரு ராணுவ புரட்சி உருவாக்குறதுக்கான வேலைகள் நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி தொடர்ச்சியா பத்திரிகைகள் எழுதிட்டு இருக்காங்க. இதுல கவனிக்கப்பட வேண்டிய இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, சமீபத்தில் பாத்தீங்கன்னா இந்த 2 வாரத்துக்குள்ள சீனாவினுடைய முக்கியமான ராணுவ தலைவர், army general, chief of defence staff, nuclear energy கார்பரேஷனுடைய துணைத் தலைவர், இவங்க எல்லாமே நீக்கப்பட்டிருக்கிறாங்க. இவங்க எல்லாருமே ஜின்பிங்கால் நியமிக்கப்பட்டவர். இவங்க எல்லாமே இந்த ராணுவ குழுவிலிருந்து வெளியே அனுப்பப்பட்டதுக்கு பிறகு ஒட்டுமொத்தமாக சீனாவினுடைய சென்ட்ரல் மிலிட்டரி கமிஷன் இருக்கு இல்லையா, அதாவது ராணுவ அமைப்பினுடைய தலைமை, இது முழுக்க முழுக்க வைஸ் சேர்மனான யுக்ஸி கையில வந்துருச்சு. அவர் இன்னைக்கு ஒரு சக்தி வாய்ந்த அதிகாரம் படைத்த ஒரு நபராக மாறிவிட்டார். அதனால சீனாவினுடைய ஆட்சியில் மிகப்பெரிய மாற்றங்கள் நிகழப்போகுது, குறிப்பாக ராணுவ ஆட்சி வரப்போகுது அப்படின்னு சொல்லி தொடர்ச்சியா வந்து பத்திரிகையில் எழுதுறாங்க. இதுல இன்னொரு ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, Hong Kong based South Asian Morning Post அப்படிங்கக்கூடிய பத்திரிகை ரொம்ப முக்கியமான ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கிறாங்க. அந்த செய்தியில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, சீன கம்யூனிஸ்ட் பார்ட்டியினுடைய டெசிஷன் மேக்கிங் அத்தாரிட்டியில நிறைய சேஞ்சஸ் பண்ணியிருக்கிறாங்க. அதுல குறிப்பா என்ன சொல்றாங்கன்னா, கடந்த ஜூன் 30ஆம் தேதி முக்கியமான பார்ட்டி கோஆர்டினேட் இன்ஸ்டிடியூட்ல கோஆர்டினேட்டிங் கிராஸ் ஏஜென்சி பாலிசி அப்படின்னு சொல்லி ஒரு சில திட்டங்களை கொண்டு வந்திருக்கிறாங்க. அதுல வந்து planning, discussion and checking of major matters, அதாவது திட்டமிடுதல், அது மட்டும் இல்லாம டிஸ்கஸ் பண்றது, செக் பண்றது, முக்கியமான விஷயங்கள் குறித்து 24 பேர் கொண்ட ஒரு பொலைட் பீரோ, கட்சியினுடைய ஏற்கனவே நம்ம சொன்னோம் இல்லையா, பொலிட் பீரோவில் இருக்கக்கூடிய ஸ்டாண்டிங் கமிட்டி தான் ஹையஸ்ட் பாடி, அப்புறம் பொலிட் பீரோ, அது இல்லாம வந்து ஒர்க்கிங் கமிட்டி, ஒர்க்கிங் கமிட்டிக்கு பிறகு பாத்தீங்க அப்படின்னா காங்கிரஸ். அப்ப இங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, 24 பொலிட் பீரோக்களை கொண்ட ஒரு குழு புதுசாக சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை ஃப்ரேம் பண்ணியிருக்காங்க ஜூன் 30ஆம் தேதி. அந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் பொதுவெளியில் கூட வெளியிடப்பட்டிருக்கு. அந்த சீனாவினுடைய அரசு பத்திரிகையான ஜுவாங்வால வந்து வெளிப்படையாகவே இது குறித்து வந்து எழுதியிருக்கிறாங்க அப்படிங்கிறாங்க. அப்போ ஜின்பிங்கினுடைய அதிகாரம், அதாவது சீன அதிபரனுடைய அதிகாரம் இங்க டைலூட் பண்ணப்படுதா அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி எழுந்திருக்கு. ஏன் அப்படின்னா, வரலாற்றிலேயே முதல் முறையாக மாவோவுக்கு பிறகு ஒட்டுமொத்த அதிகாரத்தையும் தன் பக்கம் குவித்து வைத்திருந்த ஜின்பிங் ஏன் இந்த அதிகாரத்தை தளர்த்த வேண்டிய சில சட்டத்திட்டங்களுக்கு கையெழுத்திட்டார், உட்பட்டிருக்கிறார் அப்படின்னு பல கேள்விகள் வந்திருக்கு. அப்ப இது எல்லாத்தையும் எடுத்து வச்சு பார்க்கும்போது அந்த சீன கட்சிக்குள்ள இரண்டு விதமான போட்டிகள் எழுந்திருக்கு அப்படின்னு சொல்லி உலகம் முழுக்க இருக்கக்கூடிய வெஸ்டர்ன் இன்ஃபுளுயன்ஸ் மீடியாஸ் வந்து தொடர்ச்சியாக எழுதிக்கிட்டே இருக்காங்க. இது ஒன்றும் புதுசு கிடையாது சீனாவை பத்தி எழுதுறது. சீனாவை பத்தி இது மாதிரி ஏற்கனவே எழுதுனாங்க. சீன அதிபர் வந்து பொதுவெளிக்கு வரல, காணாம போயிட்டார் அப்படின்னாங்க. அந்த நாட்டில் இருக்கக்கூடிய அலிபாபாங்கிறக்கூடிய முக்கியமான நிறுவனம் வந்து அந்த நிறுவனத்தினுடைய தலைவர் வந்து சில விமர்சனங்களை வச்சார் கட்சி மேல, உடனே வந்து அவர் வந்து காணாமல் ஆக்கப்பட்டுட்டாருன்னு சொல்லி ஒரு பெரிய விமர்சனம் எழுதுனாங்க. அந்த நாட்டில் வந்து ஹோஸ்ட் டவுன்ஸாக உருவாக்கப்பட்டிருக்கு, அந்த நாடு முழுக்க ரியல் எஸ்டேட்ல மிக மோசமாக பாதிக்கப்பட்டிருக்குன்னு சொல்லி தொடர்ச்சியாக எழுதுறாங்க. வேலை வாய்ப்பு வந்து சுத்தமாக இல்லை, ஒரு மிகப்பெரிய அன்எம்ப்ளாய்மெண்ட் அங்கே வந்து ரேட் அதிகமாக இருக்குன்னு சொல்லி பத்திரிகையில் எழுதுனாங்க. இதே மாதிரி நார்த் கொரியாவை பற்றியும் தொடர்ச்சியாக வந்து இது மாதிரி வெஸ்டர்ன் மீடியாஸ் எழுதிக்கிட்டே இருக்கிறாங்க. வெஸ்டர்ன் மீடியாஸ் எழுதிட்டு இருக்கக்கூடிய இந்த நரேஷன் உண்மையா பொய்யா இதை யாராலையுமே கண்டுபிடிக்க முடியாத சூழல் இருக்கு. ஏன் அப்படின்னா சீனா குறித்தான அனைத்து தகவல்களையும் சீன அரசு மட்டும்தான் தொடர்ச்சியாக வெளியிட்டுக் கொண்டே இருக்கிறார்கள். சர்வதேச லெவலில் இருக்கக்கூடிய, அது ஹார்வர்டா இருக்கலாம், ஸ்டான்ஃபோர்டா இருக்கலாம், மிகப்பெரிய பல்கலைக்கழக பேராசிரியர்கள் கூட, சவுத் ஏசியன் ஸ்டடீஸ் குறித்து மிக ஆய்வு பண்ணக்கூடிய ஆய்வாளர்கள் கூட சீனாவினுடைய இன்டர்னல் ஸ்ட்ரக்சர், அதனுடைய மிலிட்டரி கமிஷன், அதனுடைய நேஷனல் காங்கிரஸ், அதனுடைய ஸ்டாண்டிங் கமிட்டி, அது மட்டும் அதனுடைய பொலிட் பீரோவில் என்னென்ன மாற்றங்கள் நடக்குது அப்படிங்கிறது குறித்து எந்த விதமான கருத்தையும் உறுதியாக சொல்ல முடியாத அளவுக்கு வந்து ஒரு இறுக்கமான தேசமாக சீனா எப்போதுமே இருந்திருக்கு. அதனால இந்த கருத்துக்களும் எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறது எதிர்காலத்துல தான் தெரியும். ஏன் இதை இவ்வளவு சந்தேகத்தோட நம்ம சொல்றோம் அப்படின்னா, இந்த 12 நாள் தலைமறைவுக்கு பிறகு திரும்பவும் ஜின்பிங் 2 நாடுகளுக்கு போயிருக்கார். கஜகஸ்தானுக்கும் ஈக்குவேடாருக்கும் போயிருக்கிறார். அந்த புகைப்படங்கள் வெளிவந்திருக்கு. அவர் கஜகஸ்தானுக்கும் ஈக்குவேடாருக்கும் போயிருந்தாலும் அந்த நாட்டினுடைய ஒட்டுமொத்தமான அரசு நிகழ்ச்சிகளிலும் அவர் தவிர்த்து இருக்கிறது ஒரு மிகப்பெரிய கேள்வியாக எழுந்திருக்கிறது. ஏன்னா அவருக்கு உடம்பு சரியில்லை, அவரால் இந்த நிகழ்ச்சியெல்லாம் கலந்துக்க முடியல அப்படின்னு சொன்னாலும் வெளிநாடுகளுக்கு அவர் 2 நாடுகளுக்கு போயிருக்கிறார். ஆனால் இந்த சீனாவினுடைய இன்டர்னல் மேட்டர்ஸ்ல அவர் ஏன் கலந்துக்கல அப்படிங்கிற கேள்வி இன்னைக்கு வரைக்கும் விடையில்லாமல் கேள்வியாகவே இருக்கிறது. பொறுத்திருந்து பார்ப்போம் சீனாவிடமிருந்து ஏதாவது வெளிப்படையான செய்திகள் வருகிறதா என்று எதிர்காலத்தில்.